உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்ல, இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னும் இருபத்தி ஐந்து கோடி லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஓங்குதலுக்கான யுக பிரம்மாண்டத்தின் காலாதீத பொக்கிஷமே உலக ஒளி மையம் கால சமஸ்தானம். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தின் ஆண்டு விழாவை மகிமைப்படுத்தும் சிறப்புச் செய்தி. ஒடுக்கம் என்பது வெளிப்பட்டதிற்குள் சிக்கிக் கொள்வது. ஓங்குதல் என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஆதி ஸ்ருதியை உணர்வது. ஒடுக்கம் மும்மலம், ஓங்குதல் நிர்மலம். எல்லாம் நன்மைக்கு, சகலமும் சித்தி பெறும்.